வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் மந்திர ஜோதி கேரளாவில் இருந்து பேசணுங்க. கேரளா மாங்கோட்டு பகவதி அம்மன் ழுக்கன் சாத்தான் ஆலயத்தில் இருந்து பேசணுங்க. இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயம். கேரளாவில் மாங்கோடு அப்படிங்கிற ஒரு ஊரில் பகவதி அம்மனும் ழுக்கன் சாத்தான் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. ழுக்கன் சாத்தான் வந்து சிவனுடைய அம்சமாக இருக்கிறாரு. இங்கே வந்து பில்லி சூனியம் ஏவல் செய்வினை கோளார் எல்லாம் அடிபட்டுரும். கண் திருஷ்டி கண் திருஷ்டி இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இங்கே நல்ல ஒரு பூஜை செய்கிறாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாத்தான் அவர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். கொடுத்த கடன் திரும்ப வரல, நான் வேலை செய்கிற இடத்துல நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, நான் இருக்கிற வசிக்கிற இடத்துல நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, எனக்கு வந்து அந்த எதிரிகள்கிட்ட இருந்து என்னால் மீள்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனால் எதிரிகள் சர்வநாசம் அடைந்துருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயம் வந்து இப்போ வேலை செஞ்சிட்ருக்குறாங்க, கட்டடம் கட்டிகிட்ருக்குறாங்க. அம்மனுக்கு வந்து உள்ள கட்டடம் கட்டிகிட்ருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் சிம்பிளாக தெரியுது. இது அற்புதமான ஆலயம். இதை பார்க்குற நண்பர்கள் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து பாருங்கள், நல்லதே நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலையும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களும் தீர்ந்து மேலும் மேலும் நீங்கள் சுபிட்சமடைவீங்க. கேரளா கேரளா மாங்கோட் பகவதி அம்மன் ழுக்கன் சாத்தான் ஆலயம்.